இப்போ பிரீமியம் சர்வீஸ்னு சொல்லி ஒரு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அரசாணை போன செப்டம்பர்லேயே வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ செப்டம்பரில் வெளியிட்ட அரசாணையை இதுவரைக்கும் அவங்க ரொம்ப ரகசியமாக வைத்திருந்தார்கள். இப்பொழுதுதான் எங்களுக்கே கிடைச்சிச்சு. இதுவே வந்து இந்த அரசாங்கம் ஒரு வெளிப்படைத்தன்மையோடு இல்லை, ஒரு திருட்டுத்தனமான வேலையை செய்கிறது என்பதை இந்த அரசாணையை அவர்கள் மறைக்கக்கூடிய நடவடிக்கையிலிருந்தே தெரியும். அந்த அடிப்படையில் பிரீமியம் சர்வீஸ் என்று சொல்லி தனியார் பேருந்துகள் சென்னை மாநகரத்தில் நாங்கள் சொகுசு பேருந்து ஓட்ட போகிறோம், நிறையா பேர் சொகுசு பேருந்தை தான் விரும்ப போகிறோம் விரும்புகிறாங்க, அதனால் சொகுசு பேருந்தை ஓட்டுவதற்கு நாங்கள் பிரீமியம் சர்வீஸ்னு விட போகிறோம். அந்த பிரீமியம் சர்வீஸில் தனியார்கள் வந்து ஓட்டுவாங்க, அவங்க எங்கனாலும் ஓட்டிக்கலாம், கட்டணத்தையும் அவங்க நிர்ணயம் செய்து கொள்ளலாம், எம்டிசி அதுக்கு இடம் ஒதுக்கி கொடுக்கும் என்ற அடிப்படையில் இந்த அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இது மிக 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 மோசமான அரசாணை. இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு அரசாணையை எந்த அரசும் வெளியிட்டிருக்காது. அது சட்ட ரீதியாகவே சில பிரச்சனைகள் இருக்குது. அதை நான் வந்து இப்போ இதில் சொல்றது பொருத்தமாக இருக்காது. ச முற்றிலும் சட்டத்துக்கும் புறம்பான முறையில் அந்த அரசாணை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது போக்குவரத்து கழகங்களை அழிப்பதற்கான நடவடிக்கை என்ற அடிப்படையில் தான் நாங்கள் பார்க்குறோம். உண்மையிலே சென்னை நகரத்தில் பஸ்ஸில் போகிறவங்க சாதாரண ஜனங்கள், நடுத்தர மக்கள் தான். அதுதான் வந்து அவர்களுக்கு தான் பஸ் தேவை அதிகமாகுது. இப்போ வாகனங்களுடைய எண்ணிக்கையை குறைக்கிறதுக்குன்னு சொல்கிறாங்க. லட்சக்கணக்கான டூ வீலர் ஓடுறது எதனாலன்னா இவங்க போதுமான பஸ் விடாததுனால. கூடுதல் பஸ்ஸை மக்களுக்கு விட்டால் டூ வீலர் எண்ணிக்கை குறையும். இப்போ இந்த சொகுசு பேருந்து என்பது வந்து எந்த விதத்திலையும் மக்களுக்கு பயன்படாது, மேலும் டிராஃபிக்கை தான் ஏற்படுத்தும். இது தனியாருக்கு கொடுப்பது இந்த அரசு போக்குவரத்தை அழிப்பதற்கான வேலையை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. வண்டி கலெக்ஷன் பண்ணுறது, ஓட்டுறது எல்லாம் தனியார். எம்டிசி சிம்பிளை பயன்படுத்துறதுக்கு ஒரு தொகை வந்து எம்டிசி கொடுக்கிறது. இதை தவிர எம்டிசியால் எந்த கட்டுப்படுத்தவும் முடியாது. அந்த ஜியோவிலே வந்து அவர்கள் நினைச்ச பக்கத்துக்கு போய்க்கலாம், நினைச்ச மாதிரி கட்டணம் வசூல் பண்ணிக்கலாம்னு அந்த ஜியோவிலே இருக்குது. அதனால வந்து இதுக்கும் போக்குவரத்து கழகங்களுக்கும் சம்பந்தம் இல்லாத அடிப்படையில் தான் அந்த அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு.